ஹாய் ஹலோ வணக்கங்க எல்லாருக்கும். எல்லாம் நல்லா இருக்கிறீங்களா? இன்றைக்கி நம்ம ரேணுகா வீட்டு சமையலில் சூப்பரான சுவையில் ஒரு காய் சாப்பாடு தாங்க வைக்க போகிறோம். அதுக்கு வந்து நான் சாதாரண நெய் கிச்சடி சம்பா அரிசி தாங்க எடுத்து ஊற வச்சுக்கிறேன். ஒரு 1/4 கிலோவுக்கு எடுத்து நான் வந்து அரிசி நல்லா கழுவிட்டு ஊற வச்சு வச்சுக்கிறேங்க. இப்போது அதுக்கு கேரட்டு பீன்ஸ் வந்து நம்ம வெட்டி எடுத்துக்கலாங்க. நான் வேறு எந்த காயுமே சேர்த்த போகிறது இல்லைங்க. கேரட் பீன்ஸ் மட்டும் தான் சேர்த்தி இன்றைக்கி ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக பிரியாணி டேஸ்ட்டில் வந்து காய் சாதம் வந்து எப்படி செய்கிறது சீரக சம்பா அரிசி டேஸ்ட்டில் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாங்க. இப்போ இதுக்கு இந்த காயெல்லாம் வெட்டி எடுத்துக்கலாங்க. நம்ம பாருங்கள், இப்போ காய்கள்லாம் வெட்டி எடுத்தாச்சுங்க. இப்போ ஒரே ஒரு தக்காளி மட்டும் நாட்டு தக்காளி வந்து எடுத்துருக்குறேங்க நான். அதை வந்து மிக்சி ஜாரில் சேர்த்து அரைச்சி எடுத்துக்கலாங்க. இப்போ நம்ம அடுப்பத்தை வச்சு ஒரு குக்கர் வச்சுக்கலாங்க. இப்போ இதில் ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாங்க நம்ம. கூடவே ஒரு 2 ஸ்பூன் வந்து தேங்காய் எண்ணெய் வந்து செக்கில் ஆட்டின தேங்காய் எண்ணெய் வந்து சேர்த்துக்கிறேங்க நான். வீட்டிலையே ஹோம்மேடு முறையில் ஆட்டின தேங்காய் எண்ணெய் தாங்க. இது வந்து இது சின்ன ஸ்பூனாக இருக்கனால ஒரு 3 ஸ்பூன் வந்து சேர்த்துக்கிறேங்க நான். இப்போ அதுவும் நெய்யும் எண்ணெயும் நல்லா காஞ்சி உருகுனதும் நம்ம வந்து ஒரு பிரிஞ்சில இலை வந்து நான் கட் பண்ணி வச்சுக்கிறேங்க. ஒரு ஏலக்காய், 2 கிராம்பு, கொஞ்சமாக கல்பாசி, கொஞ்சமாக பட்டை, ஒரு 2 இதழ் வந்து அன்னாச்சி பூ வந்து எடுத்து வச்சுக்கிறேங்க. இது எல்லாமே தாளிப்புக்கு வந்து நம்ம சேர்த்துக்கலாங்க. இப்போ இது நல்லா நம்மளுக்கு இப்போ பொரிஞ்சு வரட்டுங்க. நல்லா பொரிஞ்சு கமகமன்னு மணம் வந்தது பாருங்க. இப்போ நல்லா நம்மளுக்கு பொரிஞ்சு வந்துருச்சுங்க. இப்போ வந்து நம்ம வெட்டி வச்சுக்கிற பல்லாரி வெங்காயத்தை வந்து சேர்த்துக்கலாங்க. இது கூட ஒரு பல்லாரி வெங்காயம் வந்து வெட்டி வச்சுக்கிறேங்க, அதை மட்டும் சேர்த்துக்கலாங்க. ஒரு பச்சை மிளகா வந்து சேர்த்துக்கலாங்க. கொஞ்சமாக கறிவேப்பிலைகள் வந்து சேர்த்துக்கலாங்க. நம்ம சேர்த்துட்டு கலந்து விட்டுக்கலாங்க. இது நல்லா பொன்னிறமாக நம்மளுக்கு பல்லாரி வெங்காயம் வந்து நல்லா வதங்கி வரட்டுங்க. இப்போ நம்மளுக்கு பல்லாரி வெங்காயம் வந்து நல்லா பொன்னிறமாக வதங்கி வந்துருச்சுங்க ஓரளவுக்கு. பாருங்கள், இந்த ஸ்டேஜுக்கு வந்து நம்மளுக்கு பல்லாரி வெங்காயம் வதங்கிருச்சுங்க பொன்னிறமாக. இப்போது நல்லா ஒரு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து சேர்த்துக்கலாங்க.
சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. அதுவும் நல்லா எண்ணெயில் பொரிஞ்சு பச்சை வாசனை போக பொரிஞ்சு வரட்டுங்க. இப்போ பொரிஞ்சு வந்ததும் நாம் இந்த காய் வெட்டி வச்சுக்கிறதெல்லாம் வந்து சேர்த்துக்கலாங்க. சரிங்க, அதுக்கு முன்னாடி தக்காளி வந்து நம்ம சேர்த்துக்கலாங்க. இந்த அரைச்சி வச்சுக்கிற தக்காளி வந்து நம்ம சேர்த்து கூட நல்லா வதக்கலாங்க. பச்சை வாசம் போக நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு நம்ம வதக்கலாங்க. இதை ஒரு தக்காளி சேர்த்தா போதுங்க 1/4 கிலோ அரிசிக்கு. அதுவும் நாட்டு தக்காளியாக எடுத்துருக்குறேங்க. அதிகமாக சேர்த்தா தக்காளி சாதம் வந்து டேஸ்ட்டு வந்துருங்க. அதனால் ஒரு தக்காளி மட்டுமே நம்மளுக்கு போதுமானதுங்க. இதுவுமே நம்மளுக்கு நல்லா வதங்கி வரட்டுங்க. நல்லா பாருங்கள், ஒரே நிமிஷத்துலேயே நம்மளுக்கு எண்ணெய் பிரிஞ்சு வதங்கி நல்லா வந்துருங்க. பாருங்கள், இது போல் நல்லா வதங்கி எண்ணெய் பிரிஞ்சு நம்மளுக்கு வந்துருச்சுங்க. வந்தது இப்போ காய் வந்து வெட்டி வச்சுக்கிற காயை வந்து நம்ம சேர்த்துக்கலாங்க. கசகசன்னு நம்ம எதையும் சேர்த்தாம இது ரெண்டு மட்டுமே சேர்த்து நீங்கள் செஞ்சு பாருங்கள். அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக வெஜிடபிள் பிரியாணி வந்து சீரக சம்பாவில் செஞ்சால் எப்படி இருக்குமோ அதே ஒரு டேஸ்ட்டு வந்து நம்மளுக்கு கிடைக்குங்க. இது போல் செஞ்சிங்கன்னா நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. ஒரு நிமிஷத்துக்கு காய் கலந்து விட்டு நம்ம ஒரு கைப்பிடி அளவுக்கு மல்லி இலைகள் வந்து சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு கூடவே அதே அளவுக்கு புதினா வந்து நாம் சேர்த்துக்கலாங்க. நல்லா கிள்ளி சேர்த்துக்கலாங்க. இது கட் பண்ணி வச்சோம்னா நம்ம கருத்து போயிருங்க. அதனால் நான் வந்து அப்போவே ஃப்ரெஷ்ஷாக வந்து கிள்ளி சேர்த்துக்கிறேங்க. அதை சேர்த்துட்டு அதையும் நல்லா நம்ம வதக்கி விட்டுக்கலாங்க. வதக்கி விட்டுட்டு ஒரு ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் வந்து சேர்த்துக்கலாங்க. மல்லித்தூள் சேர்த்துட்டு தனி மிளகாய்த்தூள் வந்து நம்ம காரத்துக்கேற்ப, உங்கள் மிளகாய்த்தூள் வந்து காரம் எப்படி இருக்குமோ அதுக்கேற்ப நான் வீட்டிலேயே வந்து ஹோம்மேடு முறையில் தான் அரைச்சி வச்சுக்கிறேங்க. அதனால் நல்லா காரமாக இருக்குங்க. அதை பொறுத்து நான் வந்து ஒரு இந்த ஸ்பூனில் வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு வந்து நான் சேர்த்துருக்குறேங்க. சின்ன ஸ்பூன் தாங்க இது. பாருங்கள், இந்த டேபிள் ஸ்பூனில் தான் ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்குறேங்க. உங்களுக்கு காரம் எப்படி தேவையோ அதை பொறுத்து இன்னும் கொஞ்சம் கூட நீங்கள் சேர்த்துக்கலாங்க. ஒரு பச்சை மிளகா வந்து சேர்த்துருக்குறேங்க. இது வந்து நல்லா காரமாக இருக்கிற மிளகாய் தூளுங்க. அதனால் நான் அளவாக வந்து சேர்த்துருக்குறேன். நல்லா காரமாகவும் நல்லா கலராகவும் இருக்குங்க இது. இந்த சாதத்துக்கு தேவையான அளவு உப்பு வந்து சேர்த்துக்கலாங்க. நான் கல் உப்பு தான் ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேங்க. பத்தலைன்னா நம்ம அப்புறமா சாப்பிட்டு பார்த்துட்டு கடைசியாக சேர்த்துக்கலாங்க. இப்போது இது கூட நான் வந்து பிரியாணி மசாலா வந்து கரம் மசாலா அரைச்சி வச்சுக்கிறேங்க. அது வந்து இந்த ஸ்பூனில் வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு வந்து சேர்த்துக்கிறேங்க. இந்த ஐஸ்கிரீம் ஸ்பூனில் நல்லா குவிய ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேங்க.
பட்டை, கிராம்பு, ஏலக்காய் இதெல்லாம் சேர்த்து அரைச்சி வச்சுக்கிறதாங்க. அது சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. கலந்து விட்டுட்டு இப்போ நம்ம ஊற வச்சு வச்சுக்கிற அரிசியுமே வந்து இதில் சேர்த்துக்கலாங்க. தண்ணி வடிச்சிட்டு சுத்தமாக அரிசி வந்து இதில் சேர்த்து நம்ம கலந்து விட்டுக்கலாங்க. இதை நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. இப்போ நம்ம ஒரு நிமிஷத்துக்கு நல்லா கலந்து விடுங்க. அந்த மசாலா வந்து எல்லா பகுதியிலையும் நம்மளுக்கு ஈவனாக கலந்து வர்ற மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ கலந்து விட்டுட்டு நீங்கள் நார்மலாக எப்போவும் வைக்கிற அரிசிங்கிறதுனால, டெய்லியுமே சாதம் வைக்கிற அரிசிங்கிறனால நீங்கள் வந்து சாதத்துக்கு உங்கள் வீட்டில் இருக்கிற அரிசிக்கு எப்படி தண்ணி வைப்பீங்களோ அதை போல் எப்பவும் போலயே நீங்கள் வச்சுக்கோங்க. ஒவ்வொரு அரிசி ஒவ்வொரு முறையில் வந்து தண்ணி வந்து இழுக்குங்க. புது அரிசியாக இருந்தால் கம்மியாக எடுக்குங்க, பழைய அரிசியாக இருந்தால் அதிகமாக எடுக்கும். அதனால் நீங்கள் வீட்டில் ரெகுலராக வைக்கிற சாதங்கிறனால அதோட அளவு முறையிலேயே நீங்கள் வந்து தண்ணி சேர்த்துக்கோங்க. இது வந்து நல்லா ஒரு கொதி வரட்டுங்க, கொஞ்சம் சூடாகி அதுக்கப்புறமா உப்பு பார்த்துட்டு நம்ம பத்தலைனா சேர்த்துக்கலாங்க. பாருங்கள், எனக்கு கொஞ்சமாக உப்பு பத்தலைங்க, நான் வந்து கொஞ்சமாக சேர்த்துக்கிறேங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. இப்போ கடைசியாக கொஞ்சமாக மல்லி இலை சேர்த்துட்டு நம்ம வந்து மூடி விசில் போட்டு விட்டுடலாங்க. ஒரு 3 விசில் வந்து வரட்டுங்க. இப்போ விசில் வந்தோடனே நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாங்க. ஒரு 3 விசில் வரட்டுங்க. விசில் போனதும் நம்ம ஓப்பன் பண்ணிக்கலாங்க குக்கரை. ஓப்பன் பண்ணிவிட்டு கொஞ்சமாக நம்ம வந்து ஒரு ஸ்பூன் வந்து நெய் சேர்த்துக்கலாங்க. மேலே கொஞ்சமாக புதினா வந்து சேர்த்துக்கலாங்க. கொஞ்சமாக மல்லி இலையிலும் சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு இப்போ வந்து நம்ம கலந்து விடலாங்க. மேலே இருக்கிற சாதம் அடியில் போகிற மாதிரியும், அடியில் இருக்கிற சாதம் மேலே வர்ற மாதிரியும். ஏன்னா மசாலாவெல்லாம் அடியில் இருக்கிற சாதத்தில் தான் உங்களுக்கு வந்து இருக்குங்க. பாருங்கள், நல்லா ஒரு 3 விசில் விட்டு இறக்குனதே நல்லா உதிரி உதிரியாக நம்மளுக்கு சாதம் வந்து குழையாமல் சூப்பராக நம்மளுக்கு கம கமன்னு மணமாக ரெடி ஆயிடுச்சுங்க. வேறு இது போல் செஞ்சிங்கன்னா லஞ்சு பாக்ஸுக்கு கொடுத்துருப்பலாங்க. மதியத்துக்கு குழந்தைங்க ஸ்கூலுக்கு போகிறப்ப நம்ம ஆஃபீஸுக்கு எடுத்துகிட்டு போகலாங்க. ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக நல்லா கமகமன்னு மணத்தோட சூப்பராக நம்ம காய் சாதம் வந்து இது போல் பொன்னி அரிசியிலே வெஜிடபிள் பிரியாணி வந்து டேஸ்ட்டில் நம்ம வந்து செய்யலாங்க.
இது போலயே நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பிடிச்சிருந்துச்சுன்னா தொடர்ந்து ரேணுகா வீட்டு சமையலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், ஒரு ஹைப் பண்ணுங்கள். நன்றிங்க. நாளைக்கு இன்னொரு சமையலில் நாம் சந்திக்கலாங்க.